மீண்டும் ஒரு கதையோடு மௌலவி முகமது இஸ்மாயில் அன்சாரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஒரு ஹோட்டல் கடையுடைய உரிமையாளர் தன்னுடைய பணியாளர்களை அழைத்து ஒரு ஆலோசனை செய்கிறாரு. கடையில் எலி தொந்தரவு அதிகமாயிருச்சு, நிறைய சேதாரங்கள் ஆகுது, என்ன செய்யலாம்? ஒரு பணியாளர் சொல்கிறாரு, பக்கத்து ஊரில் நிறைய பூனைகள் இருக்குது, வாங்கி வந்து வளர்த்தா எலியினுடைய தொந்தரவுலேருந்து நம்ம கடையை காப்பாற்றிக்க முடியும். ஒரு பூனை வரவழைக்கப்படுகிறது. அந்த பூனை நிறைய எலிகளை பிடித்து சாப்பிடுகிறது. எலியை வேட்டையாடுகிற போதெல்லாம் அந்த ஹோட்டல் கடையினுடைய உரிமையாளர் மகிழ்ச்சியோடு அந்த பூனைக்கு நிறைய உணவுகளை கொடுக்கிறார். ஆனந்த பரவசத்தோடு வேக வேகமாக எல்லா எலிகளையும் அந்த பகுதியில் எலியே இல்லாத அளவிற்கு வேட்டையாடி தன்னுடைய பணியை நிறைவு செய்கிறது பூனை. தொடர்ந்து சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு ஆலோசனை செய்கிறார் உரிமையாளர். பூனையை சும்மா வெட்டியாக வச்சு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக பூனையை கொண்டு போய் எடுத்த இடத்துலையே விட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அதே போல் பூனை கொண்டு போய் விட்டு விட்டு வரப்படுகிறது. மீண்டும் சில நாட்கள் கழிகிறது. மீண்டும் லேசாக எலியினுடைய தொந்தரவு தலை தூக்க ஆரம்பித்தோடனே மீண்டும் ஒரு பூனையை அழைத்துட்டு வராங்க. அந்த பூனை மெதுவாக நிதானமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எலியாக பிடித்து பிடித்து சாப்பிடுகிறது. முழுவதுமாக எலியை அழிக்கவில்லை, எலி தொந்தரவில் இருந்து அவர்களை காக்கவில்லை, ஆனால் எலியை பிடிக்குது. இப்படியே தன்னுடைய பணியை செஞ்சுக்கிட்டே இருக்குது. நீண்ட காலமாக பூனையினுடைய தேவை அவர்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. எலி ஒளிஞ்சபாடு இல்லை. ஒரு நாள் யதார்த்தமாக அந்த பக்கம் அந்த பழைய பூனை வருது. புதிய பூனையை பார்த்துட்டு, நீ இங்கே தான் இருக்கிறியா, என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? நான் இங்கே இருக்கக்கூடிய எலிகளை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். எலியை முழுவதும் நீ பிடிச்சி முடிச்சிட்டேன்டா என்னைய விட்ட மாதிரி அவங்க அனாதையாக உன்னைய விட்டுருவாங்க அப்படிங்கிற விஷயத்தை பழைய பூனை புதிய பூனையிடம் சொன்னபோது அந்த புதிய பூனை சொல்லுது, எப்பொழுதுமே நம்மினுடைய இருப்பை நாம் தக்க வைக்க வேண்டும். நம்மினுடைய தேவையை எப்பொழுதும் நம்மை சுற்றி இருப்பவர்கள் உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நம் ஏற்படுத்தி கொண்டால்தான் நம்மால் எங்குமே நிலைத்திருக்க முடியும், நீடித்திருக்க முடியும். அந்த விஷயத்தில் நீ கொஞ்சம் அவசரப்பட்டுட்ட, அவங்க நல்ல உணவுகள்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக எமோஷ்னலில் எல்லா எலிகளையும் வேட்டையாடிட்ட, அதனால் உன்னுடைய தேவை முடிஞ்சிருச்சு, உன்னைய ரோட்டில் விட்டுட்டாங்க. எனக்கு எவ்வளவு உயர்தரமான உணவுகளை அவர்கள் கொடுத்தாலும் நான் எலிகளை முழுவதும் வேட்டையாட மாட்டேன். அந்த எலிகளை வளர விட்டு வளர விட்டு தேவைக்கு ஏற்றார் போல் தான் வேட்டையாடுவேன் என்பதை அந்த புதிய பூனை பழைய பூனைக்கு ஒரு படிப்பினையாக சொல்லியது. இதே விஷயம்தான் நம்மினுடைய வாழ்க்கையிலும். நம்மினுடைய சுற்றுப்புறத்தார்களுக்கு நம்மினுடைய இருப்பை தக்க வைப்பதற்கு சில காரியங்களை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் இல்லாத போது நம்மினுடைய தேவையினுடைய அருமையை அவர்களுக்கு உணரச் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நம்மினுடைய வாழ்க்கையில் ஜெயம் பெறலாம். இறைவன் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.